கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. கார்த்தியும் ரேவதியும் மணமேடையில் வந்து உட்காந்துருக்காங்க. ரேவதிக்கு சுத்தமாக பிடிக்கல. தன்னோட அம்மாக்காவை தான் இந்த இதுக்கு வந்து சம்மதம் வந்து சொல்லியிருக்கேங்கிற மாதிரி யோசிக்கும்போது சாமுண்டீஸ்வரி வந்து மனசளவில் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. உன்னோட பேரன் தாலி கட்டலை, எப்படி இருந்தாலும் நான் நினச்சது தான் நடக்குங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கோயிலில் வந்து பெல் அடிக்குது. இதை வந்து க்ளோஸ்அப் வந்து வைக்கிறாங்க. சாமியார் வந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து தான் தீபாவுக்கு நடந்த விஷயம்லாம் அந்த சாமியாருக்கு வந்து தெள்ள தெளிவாக வந்து தெரியுது. அவங்க வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, கார்த்திக்கு கல்யாணம் நடக்க போகுதா, நடக்கட்டும் நடக்கட்டும், சொந்தங்கிறது இப்போ ஒன்று சேரப்போகுது, பகன்னு நினச்சது இப்போ விலக போகுது அப்படின்னு அந்த சாமியார் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. நம்ம அந்த மண்டபத்துக்கு வந்தே ஆகணுங்கிற மாதிரி அந்த சாமியார் யோசிச்சுட்டு அப்படியே வந்து நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. கார்த்திக் ஆல்ரெடி தெரிஞ்ச சாமியார் தான். இப்போ ரேவதிக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் நடக்குதுல்ல, அந்த மண்டபத்துக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. ராஜராஜன் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. எப்படியோ என் மாப்பிள்ளை வந்து தாலி கட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மாசா வந்து கார்த்தி தாலி கட்டுறதுக்கு எல்லா ஏற்பாடும் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை இதெல்லாம் செய்யுங்கிற மாதிரி குருக்கள் சொல்ல சொல்ல எல்லாத்தையும் செஞ்சிட்டு இருக்கிறப்ப ரேவதி வந்து செமையாக வந்து முறைக்கிறாங்க. ரேவதி, உன் மனசில் துளி கூட நான் இல்லைங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது. உன்னோட சொத்துக்காகவும் பணத்துக்காகவும் உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கல. குடும்பம் ஒன்று சேரணுங்கிற மாதிரி எல்லாரும் ஆசைப்பட்டாங்க. இதை நான் சொன்னாலும் நீ புரிஞ்சிக்க போகிறதில்ல, பரவாயில்ல, எனக்கு இப்போதைக்கு கஷ்டமாக இல்லை, எல்லாரோட சந்தோஷம்தான் முக்கியம்னு கார்த்தி வந்து அதிரடியாக வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. தீபாவுக்கு நடந்த விஷயம் எல்லாமே வந்து நினச்சிக்கிட்டே இருக்காங்க. தீபா, நிச்சயம் நான் இன்னொரு கல்யாணம் பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல. ஆனால் உனக்கு செஞ்சு கொடுத்த சத்தியம் நான் நிறைவேற்றின மாதிரி எனக்கு தெரியல. எல்லாரும் சேர்ந்து குறிப்பாக உன்னோட ஆசையை நீயே வந்து நிறைவேற்றிக்கிட்ட. நீ இங்கே தான் எங்கேயாவது நின்று பார்த்துட்டு இருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி மாங்கல்யத்தை கையில் வந்து வாங்குறாங்க. வாங்கினோன்னே அவங்க வந்து யோசிக்கிறாங்க. தீபா கழுத்தில் வந்து தாலி கட்டின எல்லா விஷயமும் வந்து ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. பக்கத்தில் உட்காந்தது யாருன்னே தெரியாமல் நான் வந்து உனக்கு தாலி கட்டினேன், ஆனால் இப்போ ரேவதின்னு தெரிஞ்சு தான் நான் இப்போ தாலி கட்டுறேன். வாழ்க்கையில் என்ன மாதிரி ஒரு விஷயம்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க நம்ம கார்த்தி. கட்டி முடிச்சிடுறாங்க. கட்டி முடித்தோன்னே அப்பாடா இப்போ தான் சந்தோஷமாக இருக்குன்னொன்னே வில்லன்களுக்கு எதுவுமே வந்து இந்த கல்யாணம் நடந்ததில் பிடிக்கவே இல்லை. சிவனாண்டிக்கும் சந்திரகலாக்கும் செம்மையாக வந்து கோவப்பட்டே வந்து அச்சதியை வந்து தூவுறாங்க. மாயா வந்து எனக்கு கிடைக்க வேண்டிய சொத்தெல்லாம் இப்படி கார்த்திக் அநியாயமாக கிடச்சிருச்சேன்னு சொல்லி அவங்க வந்து யோசிச்சுட்ருக்காங்க. கார்த்தி, உன்னையும் ரேவதியும் ஒன்று சேர விட மாட்டேன். நீ எங்கே போனாலும் நான் பின்னாடியே உன்னை தொடர்ந்து வந்து ரேவதிக்கு நீ யார் என்ன ஏதுங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லுவேன். சொல்லி உங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்கிறது தான் என்னோட கொள்ள தொழிலாகவே அமைய போகுது. நான் உன்னை பழி வாங்காமல் விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. எப்பேற்பட்ட சொத்து சுகத்தோட வாழலாம் நினச்சி நாங்கள்லாம் திட்டம் போட்டு வச்சுருந்தா கடைசி நேரத்தில் எங்களை பற்றி இருக்கிற விஷயம்லாம் ஒன்றால் தான்டா எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சிச்சு. அந்த மல்லிகாவை இந்த பக்கமே வராத அளவுக்கு நான் பார்த்துக்கிட்டேன். எல்லா திட்டத்தையும் வந்து மீறி நீ சாதிச்சிட்ட இந்த சொத்தெல்லாம் வந்து அடைஞ்சிடலாம் நீ நினைக்கிறியா? கண்டிப்பாக நான் இருக்கிற வரைக்கும் அந்த குடும்பத்தில் இது வரைக்கும் நீ எப்படி இருந்தியோ அதே மாதிரி தான்டா இருப்ப அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. இப்போ வேணால் நீ ரேவதிக்கு ஹஸ்பண்டாக இருக்கலாம், ஆனால் கூடிய சீக்கிரம் ரேவதியே அவ வாயால் இனிமேட் நீ இங்கே வீட்டிலே இருக்கக்கூடாதுன்னு ஒன்றை வீட்டை விட்டு துரத்துறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் நான் செய்வேனே. மாயா ஒரு பக்கம் வந்து கேவலமாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. பெரியவங்கள்ட்ட எல்லார்ட்டையும் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. மாப்பிள்ளை ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறப்ப அந்த சாமியார் வந்து மண்டபத்துக்கு வந்து வராங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்படியே நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க அந்த சாமியார். என்னது திடீர்னு சாமியார் வந்திருக்காரு, நம்ம பிள்ளைங்களை ஆசீர்வாதம் பண்ண தான் வந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறப்ப இவங்களா அப்படின்னு சொல்லி தான் அந்த இடத்துல கார்த்திக் வந்து பழசெல்லாம் வந்து ஞாபகம் வருது. இவங்கள்ட்ட தான் அடிக்கடி வந்து தீபா காணுங்கிறப்ப உதவி கேட்டிருக்காங்க. அது எல்லாத்தையும் வந்து கார்த்தி வந்து ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. என்னது இவங்க வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லும்போது, கார்த்தி உனக்கு இவங்களை தெரியுமா? ஆ நல்லாவே தெரியுமே அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. வாங்க அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாங்கிற மாதிரி சொன்னோன்னே தீபா வந்து நினச்சிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல அந்த சாமியார், பரவாயில்ல தீபா போலேயே உனக்கு இந்த மனைவியும் கிடச்சிருக்கா, எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு அந்த சாமியார் மனசில் நினைக்கிறப்ப ரேவதி அதான் கூப்பிட்றாருல கார்த்தி, அவர் பின்னாடி போமா அப்படின்னு சொன்னோன்னே சரிம்மா உனக்காக நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப தான் ஓ இந்த கல்யாணம் வந்து ரேவதிக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லையா, எல்லாத்துக்கும் எனக்காக எனக்காகன்னு சொல்கிறாரே, அப்போனா கார்த்தி வாழ்க்கையை நான் தான் சரி செய்யணும். ரேவதி உனக்கு நடந்த விஷயம்லாம் தெரியாதுமா, உன்னை சுற்றி ஏகப்பட்ட சூழ்ச்சியெல்லாம் நடந்திருக்கு, அது தெரிஞ்சால் உன் மனசு கஷ்டப்படும் தான் நான் எதுவும் சொல்லாமல் இருக்கேங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி காலில் வந்து ஆசீர்வாதம் வந்து வாங்குறதுக்காக கிட்டக்க போகிறாங்க. அச்சதியை வந்து கொடுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே ஓடி போய் சகுந்தலா அச்சதியை வந்து கொடுக்குறாங்க. மனதளவில் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க அந்த இடத்துல. கார்த்தி போல் ஒரு மாப்பிள்ளை உனக்கு கிடச்சது மிகப்பெரிய பாக்கியம், ஏண்டா காசு கொடுத்து இது மாதிரி பேச சொல்லிவிட்டு இப்படியெல்லாம் பண்ணியிருக்கியா அப்படின்னு சொல்லி ரேவதி வந்து செம்மையாக வந்து முறைக்கிறாங்க. இவன் நல்லவனா, இவனுக்கு மட்டும் வந்து நல்லவன் நல்லவன் பர்ஃபார்ம் பண்ணி பண்ணியே வந்து என் கழுத்தில் வந்து தாலி கட்டிட்டானே அப்படின்னு சொல்லும்போது தான் ரேவதி இப்போ நீ மனசில் என்ன நினைக்கிற, உன் மனசில் ஆயிரம் குழப்பங்கள் இருக்குது, அது எதுவுமே வந்து காலப்போக்கில் எல்லாமே சரியாகும் அப்படின்னு சொல்லும்போது ஓ இப்போதைக்கு நான் வந்து கோவத்தில் இருக்கேங்கிறத தெரிஞ்சுட்டு தான் காலப்போக்கில் வந்து சரியாகுங்கிற மாதிரி இவங்க வந்து பேசுகிறாங்களா, என்றைக்கா இருந்தாலும் கார்த்தியை நான் ஏற்றுக்க போகிறதே இல்லைங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம கார்த்தி. உடனே நான் நல்லா இருக்கேன்ப்பா, இனிமேட்டு உன் வாழ்க்கையில் கொஞ்சம் கஷ்டம் நஷ்டம் எல்லாமே அளவுக்கு அதிகமாகவே வரும்னு ரேவதியை வச்சுட்டு தான் வந்து சொல்கிறாங்க. ஆனால் இது எல்லாம் கூடிய சீக்கிரம் வந்து பனி போல் விலகிடும்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொன்னோன்னே சரி சாமியாரேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. வாங்க முன்ன நின்று உட்காருங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே நீங்கள் இங்கே வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க.
கார்த்தி ரேவதி உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் வந்து வரும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க? ஆமாம், இங்கே இருக்கிறவங்களால தான் பிரச்சனை வரப்போகுதுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னா சாமுண்டேஸ்வரியால் யூகிக்க முடியுது, சிவனாண்டி மாயானால் நிச்சயம் வந்து பிரச்சனை வரும் தான் இவங்க வந்து சொல்கிறாங்கன்னு சொல்லி மாயாஜாலம் மூலியமாக வந்து ஒரு தாயத்தை வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. என்ன திடீர்னு தாயத்து வந்துருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது தான் சாமுண்டேஸ்வரி வந்து ரொம்பவே வந்து சந்தோஷப்படுறாங்க. அப்போனா இவங்க உண்மையான சக்தி வாய்ந்த சாமியாராக தான் இருப்பாங்க. இந்த கயிறு கையில் இருக்கட்டும்ப்பா, இந்த கயிறு கையில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்கிற மாதிரி சொல்கிறப்ப கார்த்தி நீ தான் ரேவதி கையில் வந்து கட்டி விடணும் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து கட்டி விட்றாங்க அந்த இடத்துல. அதே மாதிரி நம்ம கார்த்திகை வந்து கையில் வந்து ரேவதி கயிறு வந்து கட்டி விட்றாங்க. இதை வந்து சிவனாண்டி வந்து பார்க்குறாங்க. பொண்ணுக்கு மாப்பிள்ளையை வந்து சுத்தமாக பிடிக்கல, இது போதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க.